எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரையும் welcome welcome என்று வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்க்க போவது ஒரு கதையாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இன்னொன்று சிறு அறிவுரையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கதை முழுக்க முழுக்க எனது கற்பனையில் வந்தது. பாருங்கள், நாம் கதைக்கு செல்வோம். ஒவ்வொரு வீட்டிலும் ஃபேன் இருக்கின்றது. அதேபோல் ஒவ்வொரு மனிதன் மனதிலும் ஒருவருக்கு ஃபேனாக இருக்கிறார். அது யாராக இருந்தாலும் சரி, நடிகர், விளையாட்டு வீரர், அரசியல் தலைவர், கல்வி கற்றுக் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர், இப்படி இப்படி யாராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு ஃபேனாக இருப்பார்கள். அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் எல்லோர் மனிதனும் ஒருவர் இப்படி. அப்படி இருக்கின்ற தருணத்தில் வீட்டில் உள்ள ஃபேன் கரண்ட் உள்ளவரை ஓடும். மனிதன் மனதில் உள்ள ஃபேன் அவர் உடலில் காற்று இருந்தவரை அது ஓடிக்கொண்டே இருக்கும், சுற்றி கொண்டே இருக்கும். அந்த ஃபேன் கரண்ட் போய்விட்டால் நின்றுவிடும். இந்த ஃபேன் மனிதன் உடலில் உள்ள காற்று வெளியில் சென்று விட்டால் நின்றுவிடும். இதுவே அதுவரை அது அவை இரண்டும் சுற்றி கொண்டே இருக்கும். இன்னொன்று, திருமணம் ஆண் பிள்ளைக்கு செய்ய வேண்டும் என்றால் அந்த காலத்தில் பெரியவர்கள் போய் கேட்பார்கள். அப்படி இருக்கின்ற தருணத்தில் சரியான முறையில் வேலை வெட்டிக்கு செல்லாமல் பொறுப்பில்லாமல் ஊதாரித்தனமாக இருக்கின்ற ஆண் பிள்ளை அவன் உடலையும் அவன் சீராக வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு இல்லாமல் இருந்தால் அவன் போய் யாரிடமாவது எனக்கு ஒரு பெண்ணை பாருங்கள் என்று கேட்டால் அவர் கூறுவார், கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர், நீயோ அருந்து போன கயிறு, உனக்கு எப்படி நான் பெண் கேட்க முடியும், உனக்கு யார் பெண் கொடுப்பார் என்று சொல்லுவார். ஆனால் இன்று அதே வார்த்தையை இன்று கல்யாணம் கட்டிக்கொள்ளும் பெண் பிள்ளைகளை கேட்கிறார்கள். அவர்களே அதையெல்லாம் ஆலோசிக்கிறார்கள். அவர் என்ன வேலை செய்கிறார், என்ன வருமானம் வருகிறது, எப்படி இருக்கிறார் என்று. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், நீயோ அருந்து போன கயிறு, உன்னை கட்டிக்கொண்டு நான் எப்படி குடித்து மேலே வருவது, வாழ் வாழ்நாள் முழுவதும் எப்படி என்னை நான் காப்பாற்றிக் கொள்வது என்று. இதுவே இன்று எனது உரையாகும். நன்றி, வணக்கம். Thank you.